Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யார் வடுவூர்பேட்டை சின்ன தெருவில் அமைந்திருக்கும் வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயத்தில் ஐயப்பன் பூஜை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஐயப்பன் 18ஆம் படி பூஜை. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அப்படியே கோயில் உள்ளேயும் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாமி பாட்டு பாடிட்டு இருக்காங்க, வாங்க கேட்கலாம்.
மஞ்சமாதா மாளிகை ஊரத்தம்மா மஞ்சமாதா.
இதயத்தில் இருப்பவளும் மஞ்சமாதா, சமயத்தில் வருபவளும் மஞ்சம்மாதா.
அம்மா மஞ்சமாதா மாளிகை ஊரத்தம்மா மஞ்சமாதா. அம்மா மஞ்சமாதா மஞ்சமாதா ஊரத்தம்மா மஞ்சமாதா. அம்மா மஞ்சமாதா மஞ்சமாதா மாளிகை ஊரத்தம்மா மஞ்சமாதா. அம்மா மஞ்சமாதா மஞ்சமாதா மாளிகை ஊரத்தம்மா மஞ்சமாதா. அம்மா மஞ்சமாதா மஞ்சா மாளிகை ஊரத்தம்மா மஞ்சமாதா. அம்மா மஞ்சமாதா மஞ்சமாதா மாளிகை ஊரத்தம்மா மஞ்சமாதா.
வார்த்தை கொஞ்சம் மஞ்சமாதா.
மாளிகை ஊரத்தம்மா மஞ்சமாதா.
தெய்வமே சுவாமியே,
சரணமையப்பா.
சாமியே ஐயப்பா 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 ஐயப்பா.
சாமியப்பா சரணமப்பா, வந்தோமப்பா வாரோம் என் குருநாதா சர்க்குருநாதா குருவின் குருவே சுவாமியே. ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா,
சாமி இல்லாதொரு சரணம்,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா,
பொன்னையப்பா. என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரண பொன்னையப்பா.
14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரண பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு,
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா. சாமி இல்லாத சரணம் இல்லையப்பா.
படி 18 சரணம் பொன்னையப்பா.
சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம்
ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், சரணம் பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், சரணம் பொன்னையப்பா.
சாமியே.
சுவாமி எல்லாரும் உட்காருங்க சாமி, எல்லாரும் பின்னால.
வாழ்வு புரியுதையா, சாசாலயம் தெரியுதையா, சங்கடம் எல்லாம் மறையுதையா.
சத்திய ஜோதி தெரியுதையா, நித்திய வாழ்வு புரியுதையா, சாசாலயம் தெரியுதையா, சங்கடமெல்லாம் மறையுதையா.
கார்த்திகை மாதம் மாலையிட்டோம், காலையும் மாலையும் பூஜை செய்தோம். மகர மாதத்தில் மலை அடைத்தோம், மகர ஜோதியில் நம்மை மறந்தோம்.
சத்திய ஜோதி
தெரியுதையா, நித்திய வாழ்வு புரியுதையா.
சாசாலயம் தெரியுதையா, சங்கடமெல்லாம் மறையுதையா.
மாமலை ஏறி போகையிலே மனதில் இன்பம் தோன்றுதையா. சபரி காட்டினில் நடக்கையிலே சிந்தையில் சொர்க்கம் தோன்றுதையா.
சத்திய ஜோதி தெரியுதையா, நித்திய வாழ்வு புரியுதையா. சாசாலயம் தெரியுதையா, சங்கடமெல்லாம் மறையுதையா.
பந்தளத்து பரம்பரையில் வந்து உதித்த ஐயப்பா, சிந்தையிலே குடி கொண்டவனே சிங்காரமான ஐயப்பா.
சத்திய ஜோதி தெரியுதையா, நித்திய வாழ்வு புரியுதையப்பா. சரணமையப்பா, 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 சரணமையப்பா. கன்னிசாமிங்க மணிகண்ட சாமி போங்க. ஜோதி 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 ஜோதியே, ஜோதி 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 ஜோதியே, சரணம் ஒன்று சொல்லு, நீ சரணம் ஒன்று சொல்லு. அந்த வில்லாளி வீரனுக்கு சரணம் ஒன்று சொல்லு, அந்த வீரமணி கண்டனுக்கு சரணம் ஒன்று சொல்லு. ஜோதி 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 ஜோதியே, அண்ணாமலை ஜோதியே, உண்ணாமலை ஜோதியே.
ஆனந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ
விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுகம் சுப்ரப்பிரசாத நிரதம்.
ஓம் சுவாமியே.
ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.
ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.
சுபமங்கலம் நித்ய ஜெயமங்கலம்.
சுபமங்கலம் நித்ய ஜெயமங்கலம்.
மங்களம மங்கள மங்களம மங்கள.
மங்களம மங்கள மங்களம மங்கள.
மங்களம மங்கள மங்களம மங்கள.
மங்களம மங்கள மங்களம மங்கள.
ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.
ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.
சுபமங்கலம் நித்ய ஜெயமங்கலம்.
சுபமங்கலம்.
பார்க்க வந்த பக்தருக்கு,
தாயலுக்கும் பார்க்க வந்த பக்தருக்கும்.
இந்த சின்ன தெரு பிள்ளையார் கோயில் ஆறுமுக குருசாமி அவர்களின் பொது பூஜைக்கு வந்திருக்கும் சண்முகம் சாமி அவர்களின் பொது பூஜைக்கு வந்திருக்கும் அனைத்து குருசாமிகளுக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கும் சின்ன தெருவாழ் பெருமக்களுக்கும் வந்திருக்கும் எல்லா பொதுமக்களுக்கும் சேர்த்து மங்களமா மங்கள மங்கள.
மங்களம மங்கள மங்களம மங்கள.
மங்களமா மங்கள மங்களமா மங்கள.
மங்களம மங்கள மங்களம மங்கள.
ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.
ஜெய நித்ய சுபமங்கலம்.
சுபமங்கலம் நித்ய ஜெயமங்கலம்.
சுபமங்கலம் நித்ய ஜெயமங்கலம்.
ஒருத்தர் வாங்க, ஒவ்வொருத்தர் வாங்க.